அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்போ நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒம்பது முப்பது கோலாகலமான ஒரு கொண்டாட்டம் இருக்குது. ஏன்னா வருட பூர்த்தி, யாகத்தின் வருட பூர்த்தி, அது மட்டும் இல்லாமல் அம்பாலில் பிரதிஷ்டை பண்ண வருட பூர்த்தி. எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த அருள்வாக்கு அம்மாவில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, அம்மாவை பார்க்க முடியல, அம்மா கிட்ட பேச முடியல அப்படின்னு கூடிய நீங்கள்லாம் கண்டிப்பாக இருபத்தி ஒம்பது முப்பது நான் உங்களை நேரில் சந்திக்கிறேன். உங்களோட உங்கள் அளவு கடந்த வாசத்தை நான் அனுபவிக்க காத்துட்ருக்கேன். உங்ககிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க காத்துட்ருக்கேன். எல்லோரும் இருபத்தி ஒம்பது முப்பது வாங்க, நம்ம அனைவரும் சந்திப்போம். உங்களுடைய நலன்களை பற்றி பேசுவோம், உங்கள் வளங்களை பற்றி பேசுவோம், உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுவோம். எல்லோருமே வந்து இந்த தாயை பார்க்க கண்டிப்பாக வரலாம். உங்கள் வாழ்க்கையை நான் வளப்படுத்த தயாராக இருக்கிறேன். நலப்படுத்த நீங்கள் இருங்க. ஜெய் ஸ்ரீராம்.